என் அன்பு பிள்ளையே, எண்ணம் தான் வாழ்க்கை குழந்தையே. உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உன் குணங்களின் சாயல் எண்ணங்களாய் வருவதென்று இல்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்கு நீ எவ்வாறு யோசிக்கின்றாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகின்றது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கின்றது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது மிகவும் முக்கியம். அதனால்தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று சொல்கின்றேன். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது உடைந்ததுதான், அது ஒருபோதும் ஒட்டாது. அதுபோல்தான் எண்ணங்களும் குழந்தையே. ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுகளுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகின்றேன். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகின்றேன். ஆனால் உனக்கான எண்ணங்களை நல்வழிப்படுத்தவே உனக்கான எண்ணத்தின் வழியாய் உன் saiappa நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் உடைய விடமாட்டேன் குழந்தையே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் இருக்கின்றேன். என் saiappa என்னுடன் இருக்கின்றார் என்று உனக்கு தோன்றுகின்றதா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும், அதாவது கெட்ட வழிக்கும் போக விடாது குழந்தையே. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாயப்பாவாகிய நான் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகாமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் அருளால் ஆசியுடன் உன்னை நன்றாக வளர்த்து வாழ வைப்பேன் குழந்தையே. கலங்காதே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க் கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுகின்றேன். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் கண்டிப்பாக அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு. எண்ணத்தில் கவனமாக இருந்தால் சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். ஏனெனில் எண்ணத்தின் வெளிப்பாடே சொல்லும் செயலும்.
சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட உன் சாயியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ பழகு குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டாய். இனிமேல் உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை காணப்போகின்றாய். saiappa என்று அன்புடன் என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது குழந்தையே. அனைத்தையும் என் saiappa பார்த்துக் கொள்வார் என்று தைரியமாக இரு. இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய் தங்கமே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே குழந்தையே. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடனும் இருப்பதே நல்லது குழந்தையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். என் தங்கமே, நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். தாயின் அருமை நீ வளரும்போது தெரியாது, உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன் குழந்தையே. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைத்தால் போதும், saiappa என்று ஒரு முறை அழைத்தால் போதும், அந்த இடத்திற்கு நான் ஓடோடி வருவேன். இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன்னிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் இருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். கலங்காதே தங்கமே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன், நினைவில் வை. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதே பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அனைத்தையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமல்ல குழந்தையே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. என்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை. எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாக இருந்து என் Sai சத்சரிதத்தை படி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகின்றது. நானே உன் பக்கத்தில் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும் குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். கலங்காதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதால் மட்டுமே அவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். பாவம், பலர் தங்கள் துயரத்தை மறைக்க சிரிப்பை ஒரு கவசமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். யாருக்குத்தான் வாழ்க்கையில் கஷ்டமில்லை குழந்தையே? கலங்காதே. என் பாதத்தில் உன் கஷ்டங்களை சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலை கொள்ளாதே. அடுத்தவர் மனநிலையை யாருமே அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கும் வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்டவர்கள் எல்லோர் உள்ளத்திலும் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். ஒன்றை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள். இன்றைய உங்களின் கஷ்டங்கள் நிரந்தரமும் இல்லை. அதேபோல் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களின் சந்தோஷமும் நிரந்தரமில்லை. உங்களை கைகளில் ஏந்தியவர்களை ஒருபோதும் அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்க வைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. ஒருவரது உணர்வுகளை காயப்படுத்தாதீர்கள். அவரே உன்னை மன்னித்தாலும் காயம் அவரின் மனதில் வலித்துக் கொண்டே தான் இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்திருக்கின்றார். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன். நீ நினைத்ததை நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு இரு.
உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றார். நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன். நீ என் நிழலில் வந்து விட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். இனி எதற்குமே கலங்காதே. எப்போதும் அமைதியை தேடாதே. நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் ஆகின்றான். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன. கர்ம வினை தீர்ப்பது காலத்தின் கட்டாயம். ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது. ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்ம வினை. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை கண்டிப்பாக உன் கண்முன்னே தோன்றும். களை இல்லாத தோட்டம் இல்லை, அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறவாதே. மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடந்த கால நினைவுகள், எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து. எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே. அனைத்தையும் உடைத்தெறிய நான் உதவியாக இருப்பேன். உன் சோதனை காலம் முடிந்தது. இனி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. கடந்த காலத்தை நினைக்காதே. கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் வைரமே, ஏன் இவ்வளவு கோபப்படுகின்றா? நீ கோபப்படுவதால் நீ சேர்த்து வைத்த நற்பெயரும் புகழும் சத்ருவான உன் கோபத்தால் நாசமடைகின்றது. பொறுமையாக கவனமாக வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே.
வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். உலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் விரும்பி பிரியமுடன் செய். அப்போது தான் உனக்குள்ளே ஒரு உத்வேகம் இருக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசு, உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேசு. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். எந்த முடிவு எடுத்தாலும் மூளை சொல்வதை கேள், மனதை கேட்காதே. மனதிற்கு ஆசைப்படத்தான் தெரியும், மூளைக்குத்தான் சிந்திக்க தெரியும். குழந்தையே, நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதித்தான். உன்னை மதிக்காதவர்களுக்காக அதை செலவழிக்காதே. மதிப்பு, மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களின் மொழியில் புரியும்படி நான் செய்து காண்பிப்பேன். அதை நினைத்து நீ கலங்காதே. உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். அழ நினைத்தால் ஆசை தீர அழுதுவிடு. கண்ணீரின் முடிவில் சுமைகளும் கரையும். கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கும் போதே ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வந்து நிற்கின்றது. கலங்காதே, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்குவேன். கோபம் எனும் இருட்டில் விழுந்து விடாதே. பிறகு பாசம் எனும் பகல் கண்ணுக்கு தெரியாது குழந்தையே. சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செல்வதே சிறந்தது. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் நிறைவுற்றது. இனி நல்லதே நடக்கும். உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.